பிறத்தல் அப்படின்னா உருவாச்சு, இறத்தல் என்ன முடிவாச்சு. முடிவாச்சு. உருவானதுக்கு ஒரு முடிவு இருக்குது. எந்த உருவா உருவாக்கத்துக்குன்னா இருக்குது ஒரு முடிவு இருக்கணும். இல்லைன்னா ஏன் அப்படின்னு கேட்டால் கடவுள் வெறுமை அல்லது ஒன்றுமற்றது அப்படின்னு எனக்கு புரிஞ்சிச்சேன்னா எல்லாமே துவங்கி முடியும். டைம் ஃப்ரேமில் மாறுது. ஒரு நாய் மனுஷனை பார்த்து பயங்கர ஆச்சரியப்படும், சாவே மாட்டானுங்க பொழுது இவனுங்க. ஏன் அஞ்சாறு குட்டி போடணும், அஞ்சாறு பாரம்பரியமாக வந்திருக்கும். பாஞ்சு வருஷம் தான் வரும், நாலு வருஷத்தில் குட்டி போட்டோம், நாலு வருஷத்தில் நாலு வருஷம் நாலு வருஷத்தில் குட்டி போட்டால் உன் வயசுல எத்தனை நாய் குட்டி பார்க்கலாம்? நீ எத்தனை பா நாயோட பரம்பரை பார்ப்ப? இப்போ நாய்க்கு அறிவு வந்து புக்கேஷன் என்ன எழுதான், மனுஷன்லாம் சாவே மாட்டான். இவனுங்களாம் என்ன இல்லை, சாவா வரம் பெற்றவனுங்க. நம்ம அப்படி இல்லை, ஒரு பாஞ்சு வருஷம் இருப்போம் செத்துருவோம். புரியுதா? அந்த பாஞ்சு வருஷத்தில் மூணு பாரம்பரியத்தை பார்த்துருவோம், அது நாலு நாலு வருஷத்தில் ரெண்டு பாரம்பரியம் பார்த்துருவோம். அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணின்னுக்கிறோம்னா பிறந்துட்டோம் சாவ மாட்டோம் அப்படி கிடையாது. சாவுறது ஒரு சாவரம், இறக்கலை, முடிவுக்கு வரல. இது முடிவுக்கு வரலன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு பகுத்தறிவு வேணும். பகுத்தறிவு எப்போ வேணும்? இது முடிவு, இது முடிவல்ல அப்படின்னு புரியறதுக்கு பகுத்தறிவு வேணும். இதுதான் முடிவுன்றதுக்கு பேர் பகுத்தறிவுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறானுங்க. பகுத்தறிவு அப்படின்னா சிந்திக்கணும். செத்து போகிறதுனா என்ன? இந்த உடம்பு தானா செத்துச்சா? உடம்பு உள்ளந்தும் அதோட கிடையாதா? நான் நிறைய புத்தகங்கள்லாம் நான் ஒரு ஆரம்ப ஆரம்ப கட்டங்களெல்லாம் நிறைய இந்த ரஷ்யன் தீரி அதெல்லாம் நிறைய இருக்குது. சுற்றி போட்டு செத்துட்டார் கடவுளுன்னுவான். பேனில் புள்ளி வச்சுட்டு ஓட்டினா சுற்றி ரவுண்டு தெரியுது இல்லை, இப்போ வட்டமாக தெரிஞ்சுன்னு வட்டமாக புள்ளியா இது புள்ளி தான். அந்த புள்ளி கூட நிலையானதில் தெரியாமல் தெரிஞ்சிச்சுன்னுவான். திடீர்னு டமால்னு பெரிய வெடிப்பு வந்து புஷ்குன்னு வந்துச்சுன்னுவான். அப்படி தானே மேலேருந்து எங்கேருந்தோ குச்சாருன்னுவான். கடவுளுக்கு எதிராக ஒருத்தருக்கிறாருன்னுவான். இந்த சாத்தான் சைத்தான் இந்த மாதிரிலாம் சொல்லி திரிவானுங்க. புக்குங்களை எழுதி வச்சுட்டு இதாண்டா வேதம் அதான்டா கடவுள்னு வர தெரிஞ்சு நிற்பானுங்க. இதெல்லாம் எங்கே தானே இருந்தது? முடிவு ஒன்று இருக்குதுன்னு புரியாமல் பேசுறது தான். எல்லா துவக்கத்துக்கும் ஒரு முடிவு இருக்கும். ஆனால் ஒன்று ஒன்றுக்கும் வேறு வேறு, எல்லோரும் ஒன்று கிடையாது. நம்மளே கூட சொல்கிறோம். இப்போது பத்து வயசில் செத்துது, பாஞ்சு வயசில் செத்துது, பார்க்கும்போதே செத்துது, இதெல்லாம் ஒன்று இருக்குது. நூறு வயசு சாவாமல் மண்ணை கரைச்சி ஊற்றுந்து எப்படா சாவான்னு காத்து நின்றுது, இதுவும் இருக்கத்தான் சரி. இதுக்கும் முன்னாடி முதுமக்கள் தாழின்னு சொல்லி ஒரு குழுவை வச்சு அது உள்ள உட்கார வச்சு விளக்கு ஏற்றி உட்கார வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா சாவே மாட்டேங்குது சனி என்ன பண்ணுறதுட்டு குருவில வச்சு என்ன பண்ணி ஆத்து போய் போட்டுக்கிறான், மூச்சு வாங்கிக்கணும் கம்முனே உட்காந்துருக்கும். அப்போ இந்த மாதிரி கொடுமைலாம் இருக்குது. அப்போ பிறந்தா முடிவு தானே இருக்குது, ஆனால் எதுக்குன்னு இருக்குது.